வருமான வரித்துறை வந்து உண்மையில இன்னைக்கு செஞ்சிருக்க வித விஷயம் வந்து அது நாகர்கோவிலில் ஐயா சஞ்சய் ராய் சார் ஐயா முதன்மை ஆணையர், அடுத்த ஆணையர் அந்த அறுவை ஐயா வசந்தவர்களும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இணையாளர்கள்லாம் சேர்ந்து அழகான ஒரு விஷயத்த ஒரு புது கட்டத்தை ஆரம்பிச்சு ஏழை எளிய மக்கள் யாராக இருந்தாலும் வியாபாரியாக இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து அந்த சேவை மையம்னு ஆரம்பிச்சு வச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த திறப்பு விழாவுக்கு என்னை அழைச்சது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதான் கற்றவர் சபையில் வந்து நான் வந்து உட்கார்ந்தது இப்போ பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது நான் உங்களுக்கு சொன்னல மேடையில் இப்போ இந்த மக்களுக்கு என்ன சலுகைகள் செய்யணுமோ அது நல்லா செய்யுங்க. ரொம்ப ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம் அது. அப்படின்னு மக்கள் பேசுறேன் நான். உண்மையிலே நல்ல விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். அடுத்த மூவி வந்து சுந்தர்ஜி நானும் இணைந்திருக்க படம் கேங்கர்ஸ். கேங்கர்ஸ் படம் வர இருபத்தி நாலாம் தேதி ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸு. ரெண்டு படம் வெட்டி வெயிட்டிங்கில் இருக்குது. ரெண்டு படம் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு படம் மாரிஷன், நானும் பிரபு பாஷன் சேர்ந்து வச்ச படம், அந்த படம் ரெடியாக இருக்குது. இப்போ மூணாவது படம் பிரபுதேவா கூட சேர்ந்து பண்ணுறேன். ஆமாம், அடுத்த படம் ஷூட்டிங் இப்போ அடுத்த மாதம் ஆரம்பிக்கும்.
மாமன்னனா நிஜத்துல இப்ப எதிர்பார்க்கலாம் சார் நாங்க வந்து.
எப்பயுமே நான் வந்து சாதாரணமாக தான் நினைக்கிறேன், எளிமையான வேலை நான்.
மாமன்னன் படத்தில் வந்த அந்த காட்சி இப்பொழுது உண்மையாக கேட்கிறேன்.
ஆ கரெக்ட் அது.
அது என்ன உண்மை, அதுக்கு என்ன மீனிங்கே தெரியல.
மாமன்னன் படத்துல காட்சி.
இல்ல, அந்த காட்சியில் நடித்த
நீங்க சபாநாயகரா வந்திருக்கீங்களா?
இல்ல அது மாதிரி வேட்டி சட்டை கட்டிட்டு சொல்றீங்களா?
கதாபாத்திரம், அந்த காட்சியில அந்த கதாபாத்திரம் உங்கள் வாழ்க்கையில் உண்மையாகுமான்னு கேட்கிறேன்.
அது அது எளிமையான கதை தானே அது. அதாவது உண்மையிலே வந்து ஆமா, அத இது மாதிரி ஒவ்வொரு படங்கள் வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறத அது அந்த வாழ்க்கை வேற இல்ல.
அது நல்ல கதை. ஆனா அதே மாதிரி நீங்க வந்து நிஜத்துல வாங்கணும் அப்படிங்கிறது.
அது பிரச்சனை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இது மாதிரி வர வாய்ப்பு இருக்கா?
அதுதான் இப்ப சொன்னாரு. இந்த சோழி தான் இங்க ஆகாது. அரசியல் அரசியல் பேசாதீர்கள்.